நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மகேந்திரா டிராக்டர் சக்திமான் ரோட்டோவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மகேந்திரால அர்ஜுன் நோவா அறுநூற்றி அஞ்சு டிஐ ஐ மாடல் வண்டிங்க. டிஎன் எழுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியின் மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர வண்டி. Owner single owner, steering power steering, brake oil brake, கிளச்சில் double clutch option வந்து வருங்க. இரண்டாயிரத்தி இரநூறு சில்லற மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. வண்டி கூடவே சக்திமானுடைய நாற்பத்தி இரண்டு கத்தி ரொட்டவேட்டர் கொடுத்துறாங்க. செட்டாக இருக்கும் இடம் Villupuram மாவட்டத்தில் ஆத்தாரங்குப்பம் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரால அர்ஜுன் நோவோ அறுநூற்றி அஞ்சு டிஐ ஐ மாடல் வண்டி சக்திமான் ரோட்டோவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.